வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 23ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கைக்கு புதிய ஜனாதிபதி ஒருவர் வந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்தியா மற்றும் சீனா, அது மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலே பல பகுதிகளிலும் இருக்கக்கூடியவர்கள் சிறந்த முறையிலான ஒரு தலைமைத்துவமாக தற்போதைய ஜனாதிபதியுடைய தலைமைத்துவத்தை பார்க்கிறார்கள். இந்தியா அண்மையிலே அவரை வர வைத்து அவருக்கு கௌரவத்தை வழங்கியிருக்கிறது. வர இருக்கின்ற மாதம் சீனா தன்னுடைய பங்குக்கு தன்னை இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியை தானும் அழைத்து கௌரவிக்க தயாராகி கொண்டிருக்கிறது. பீஜிங்கிலே அதுக்கு மிக பெரும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையிலே இலங்கை மக்களினுடைய பொருளாதாரத்தை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் வரியிலே மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அது சற்றே உயர்ந்த வருமானத்தை பெறக்கூடியவர்களுக்கான வரி மாற்றமாக இருக்கிறது. இருப்பினும் பொருட்கள் ஒரு சிலவற்றினுடைய விலைகள் அதிகரித்திருக்கிறது. அடிப்படையாக தேவையாக இருக்கின்ற தேங்காய், அரிசி போன்றவற்றினுடைய விலைகளும் அதிகரித்திருப்பது மக்களுக்கு சற்றே அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தாலும் கடந்த கால ஊழல்களோடு ஒப்பிடுகையிலே ஒரு சிறந்த ஆட்சியாக இதனை மக்கள் பார்க்கிறார்கள். இந்த நிலையிலே தேர்தல் தொடர்பான நிலைப்பாடு இருக்கிறது. அரசியல்வாதிகள் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு தேர்தலிலே மிக தீவிரம் காட்டுவார்கள். கடந்த காலங்களிலே தேர்தல்கள் இடம்பெற்று ஆட்சிகளில் இருந்தாலும் மக்களுக்கு பெரிதளவிலான நன்மைகள் கிடைக்காத பட்சத்திலே இந்த தடவையும் அரசியல்வாதிகள் தேர்தலை நன்கு எதிர்பார்த்திருக்கிறார்கள். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான விடயங்களை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். அந்த உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பானது ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என்கின்ற ஒரு செய்தி இந்த தடவை, அதாவது இன்றைய பத்திரிகைகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மாகாணத்துக்கு ஒரு சிஐடி பிரிவு என்கின்ற ரீதியிலே சிஐடி பிரிவுகள் அமைக்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த சிஐடி ஆனது வெறுமெனவே பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி மக்களை கைது செய்வதற்காக அன்று இல்லாமல் மக்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய அனைத்து செயல்களும், இலங்கைக்கு எதிராக நடைபெறக்கூடிய அனைத்து செயல்களிலும் அவர்கள் அக்கறை எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே ஊழல்கள், இந்த ஊழல்களால் வங்குரோத்து நிலைக்கு நாட்டை தள்ளியவர்கள் என அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்திலே நிறைவேற்று அதிகார முறைமை நீக்கப்படும் என தேர்தல் நேரங்களிலே வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தற்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்தால் அந்த வாக்குறுதி அழுத்தமாக வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிறைவேற்று அதிகார முறைமை நீக்கப்படுவது புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னரே என்கின்ற ரீதியிலே கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுவே இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாகவும் தரப்பட்டிருக்கிறது. அதாவது நிறைவேற்று அதிகார முறைமை அரசியல் அமைப்பு, அதாவது புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக நீக்கப்படும்.
தேர்தல் அறிக்கையில் கூறியவற்றை நிறைவேற்றுவோம் என விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறைமையை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே தேர்தலுக்கு முன்னர் நியமனம் தருக என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. பல மனித வளங்கள் பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் அது சுயநலமாக சில அரசியல்வாதிகளால் கடந்த காலங்களிலே அந்த மனித வளங்கள் பயன்படுத்தி வந்தது. அதற்கு எதிராக பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தை பார்க்கலாம். இலங்கையில் அதி உயர் ஜட் புள்ளிகளை பெற்ற உள்வாரி பட்டதாரிகளுக்கு தேர்தலுக்கு முன்னர் அரச வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும், இல்லையில் நாடளாவிய ரீதியிலே போராட்டம் முன்னெடுக்கப்படும் என வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கிணற்றில் தவறி விழுந்து மூதாட்டி உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி இன்றைய தினமும் பத்திரிகையிலே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மயங்கி விழுந்தவர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயமும் இன்றைய பத்திரிகைகளிலே இடம் பிடித்திருக்கிறது. அதே போல விபத்து ரீதியிலான உயிரிழப்புகளும் பத்திரிகையிலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த விபத்துகள் அதிகளவாக கவனையின குறைவால் நடைபெறுவதையும் பார்க்க முடிகிறது. இந்த ஆண்டு 2000க்கு அதிகமான விபத்துக்கள் அந்த விபத்துக்கள் ஊடான உயிரிழப்புகள் பதிவாகி இருப்பதாக நேற்றைய செய்திகளிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தொலைபேசியிலே புகைப்படம் எடுக்க முற்பட்ட தாயும் மகளும் விபத்தின் காரணமாக உயிரிழந்த செய்தியும் இன்றைய பத்திரிகைகளில் பதிவாகி இருக்கிறது. அனுராதபுரம் பகுதியிலே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக வெளி மாவட்டத்திலிருந்து அந்த இடத்துக்கு ஒரு நிகழ்வொன்றுக்காக வந்த தாயும் மகளுமே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். பேருந்து விபத்து இடம்பெற்றிருக்கிறது. அது குறித்த செய்திகளும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தொடர் கொலை இரகசிய திட்டம் என்கின்ற ஒரு தலைப்போடு அடுத்து வரும் நாட்களில் 19 கொலைகளை மேற்கொள்வதற்கு பாதாள உலக குழுக்கள் திட்டமிட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒரு புதிய சவாலாக தற்போதைய அரசுக்கு இருக்க போகிறது. காரணம், ஏற்கனவே விலைகள், அதாவது பொருட்களுடைய விலைகள் ஒரு சிலவற்றிலே அதிகரிப்பிருக்கின்ற காரணங்களால் மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே இவ்வாறு ஒரு விடயம் திட்டமிடப்படுகிறது. இதே போல கடந்த காலங்களிலே ஆட்சி மாற்றத்துக்காக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பயன்படுத்தப்பட்ட விடயங்களையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். புலிகளின் தலைவர் பிரபாவை வாழ்த்தியவருக்கு விசாரணை என்கின்ற தலைப்போடு தரப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அவர் வாழ்த்தி இருக்கிறார் என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் சமூக வலைத்தளங்களிலே அவர் அந்த வாழ்த்தை தெரிவித்திருந்தார். அதற்காக இப்போது விசாரணை அழைக்கப்பட்டிருக்கிறார். இலங்கை இந்தியா பாலம் ஏற்புடைய யோசனை அல்ல என ஒருவர் கூறியிருக்கிறார். அவர் அந்த அளவுக்கு பிரபலமானவராக நாங்கள் பார்த்துவிட முடியாது. காரணம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை நான் வெளியிடப் போகிறேன் என சொல்லி உப்பு சப்பில்லாத ஒரு சார்பான பக்க சார்பான அறிக்கையை வெளியிட்டவரும் தொடர்ச்சியாக இனவிரோத கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய கமன்பில தான் அந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். எனவே அந்த செய்தியை பற்றி நாங்கள் அதிகளவாக பார்த்து கொள்ள தேவையில்லை. தேர்தல் திருத்த சட்ட வரைவு 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் திட்ட சட்ட வரைவு எதிர்வரும் 7ஆம் தேதி நாடாளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்ட இருப்பதான விடயமானது முன்பக்கத்தில் தரப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் மார்ச் 29ஆம் தேதி என்பது ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. சீனாவுடன் பேசும் விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும், அதாவது மிகவும் வெளிப்படையான முறையிலே வெளிப்படுத்த வேண்டும் என அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே இந்தியாவுக்கு சென்று வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி இரகசிய திட்டங்களிலும் கையெழுத்திட்டாரா என்கின்ற விடயங்கள் மர்மமாக இருப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையிலே சீனாவுக்கு செல்லக்கூடிய ஜனாதிபதி அதனை வெளிப்படையாக வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தி இருக்கிறது. பருத்தித்துறை பொன்னாலை வீதியை சீரமைக்க கோரி மக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. எப்பவோ போட்ட வாழ்த்துக்கு இப்ப விசாரிக்கிறவைக்கு விசரோன்று கேட்டிருக்கிறார் முச்சந்தி முரளி. அவருடைய பாணியிலே அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்கிறாரா? அதாவது 2 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த வாழ்த்து செய்தி தொடர்பாக அங்கே இப்பொழுது விசாரணை நடக்கிறது. அது சார்ந்தே அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அதிகளவான முறைப்பாடுகள் இருக்கலாம். எனவே அது சார்ந்து முக்கியத்துவங்கள் கொடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த முறைப்பாட்டுக்கு விளக்கம் எடுப்பதாக சில நேரம் அதற்றை நாங்கள் பார்த்து விட முடியும். இருப்பினும் யாரும் இவ்வாறான விடயங்கள், குறிப்பாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினால் பாதிக்கப்படக்கூடாது, முறையற்ற விதத்திலே பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. நாட்டுக்கு எதிரான ஊழல்களில் ஈடுபடுபவர்களும் பயங்கரவாதிகள் என்கின்ற நோக்கோடு அந்த விடயங்களில் ஈடுபட்டவர்களை சரியான முறையிலே விசாரிப்பதே இப்பொழுது தேவையான விடயமாகவும் இருக்கிறது. இனவாதத்தை தூண்டும் சாணக்கியன் எம்பி குற்றம் சாட்டுகிறார் சுமணரத்தின தேரர் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு செய்தி வலமுறை பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கிறது. சமஷ்டியின் பெயரால் இனவாதத்தை தூண்டுகிறார் கஜேந்திரகுமார், இதனை ஒரு தேரர் தான் சொல்லியிருக்கிறார். அதாவது சீலரத்ன தேரர் என்று சொல்லப்படக்கூடியவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். காணாமல் போகின்ற நிலைமை அவருக்கு ஏற்படும் என்று அவர் எச்சரித்திருக்கக்கூடிய விடயமும் தரப்பட்டிருக்கிறது. இது ஒரு பாரதூரமான ஒரு பேச்சு. எனவே இது குறித்தும் இந்த அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இனவாதத்தை தூண்டுகின்ற எம்பியாக சாணக்கியன் இருப்பதாக சுமணரத்தின தேரர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் தரப்பட்டிருக்கு. எனவே tamil மக்கள் சார்பான பிரதிநிதிகளை இனவாதத்தை தூண்டுபவர்களாக சித்தரிப்பது ஒரு விதமான ஒரு கலையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தேரர்கள் இந்த விடயத்தில் ஈடுபடுவார்கள். ஆனால் பல தேரர்கள் tamil மக்களுக்கு எதிராக இனவாத கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வந்திருந்தார்கள். ஒரு சிலர் கைதாகியும் இருக்கிறார்கள். எனவே பல விடயங்கள் இலங்கையினுடைய அமைதிக்கு பங்கமாக இருக்கிறது. அதிலே அமைதியை ஏற்படுத்த வேண்டியவர்களே இதற்கு பங்கமாக இருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் கண்டிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே செல்வம் எம்பி மற்றும் பிரதமருடனான சந்திப்பு தொடர்பான ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல தேர்தலுக்கு முன்னர் நியமனம் தராவிட்டால் போராட்டம், வடக்கு கிழக்கு உள்வாரி பட்டதாரிகளுடைய எச்சரிக்கை நாங்கள் விரிவாக பார்த்த விடயம். இந்த ஆண்டு வீதி விபத்துக்களால் 2243 பேர் பலியாகி இருக்கிறார்கள். அந்த விடயங்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சுயசரிதை எழுதும் ரணில் என்கின்ற தலைப்போடு ஒரு செய்தி பார்க்கப்படுகிறது. அவருடைய சுயசரிதையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கடந்த கால அரகலய போராட்டம் தொடர்பான விடயங்கள் உண்மையாக வெளிப்படுத்தப்படுமா? அந்த போராட்டம் யாரால் இயக்கப்பட்டது? பின்னர் ராஜபக்ஷக்கள் காப்பாற்றப்பட்டது வெளிப்படுத்தப்படுமா? அதே நேரத்திலே மத்திய வங்கியினுடைய ஊழல்கள், பிணைமுறி மோசடிகளும் உண்மையான முறையிலே வெளிப்படுத்தப்படுமா என்கிற விடயங்கள் இருக்கிறது. காரணம், இவ்வாறான குற்றச்சாட்டு அவர் மேல் இருக்கிறது. எனவே இவற்றை தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு, முன்னாள் ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கிறது. எனவே பார்க்கலாம், அவருடைய சுயசரிதை தற்புகழ்ச்சிக்குரியதாக இருக்குமா அல்லது உண்மையான வரலாற்றை உண்மையான காலப்பகுதியில் அவருடைய காலப்பகுதியில் இடம்பெற்ற விடயங்களை வெளிப்படுத்துமா என்கின்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தியை பார்த்து விடலாம். மாகாணங்கள் தோறும் குற்றங்களை தடுக்க வருகிறது குற்றப்புலனாய்வு பிரிவு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த விடயங்களை அறிவித்திருக்கிறார். குற்றங்களை கண்டறிந்து அவற்றை தடுக்கும் வகையிலே ஒவ்வொரு மாகாணத்துக்கும் சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. சமஷ்டியின் பெயரால் இனவாதத்தை தூண்டுகிறார் கஜேந்திரகுமார், காணாமல் போகும் நிலை வரும் என்கின்ற விடயத்தை சீலரத்ன தேரர் தெரிவித்திருக்கிறார். அந்த விடயங்கள் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. இந்த காணாமல் போகும் நிலை வரும் என்கின்ற அந்த கூற்றானது tamil மக்களை, குறிப்பாக சிறுபான்மை மக்களை, அது முஸ்லிம் மக்களாக கூட இருக்கலாம், அவர்களையும் சேர்த்து துன்பத்துக்குள்ளாக்குகின்ற ஒரு சொற்பிரயோகமாக அது இருக்கும். எனவே அவற்றை குறித்து அரசு கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. தேசிய பேரிடராக இந்த எலிக்காய்ச்சல் அபாயம் மாறும் என்கின்ற ஒரு விடயத்தை அங்கே வெளிப்படையாக தரப்பட்டிருக்கிறது. எனவே இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக மக்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்திலே நிறைவேற்று அதிகார முறைமை நீக்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்திருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே திசைகாட்டியின் தலைமையிலே நாடு சரியான பாதையில் சரியான திசையிலே பயணிப்பதாக பிரிட்டன் தூதுவர் புகழாரம் சூட்டியிருக்கிறார். மிக சாதாரணமான முறையிலே தன்னை வெளிப்படுத்தி காட்டக்கூடியவராக தற்போதைய ஜனாதிபதி இருக்கிறார். எனவே அவர் சாதாரண மக்களுடைய நலன்களிலே அக்கறை எடுப்பார் என்கின்ற தோரணையிலே அவருடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருக்கிறது.
சட்ட சீர்திருத்தங்களை விரைவில் அமுலாக்குமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டில் அனைத்து இன குழுமங்களும் ஏற்றுக்கொள்ளும் அரசியல் யாப்பு இல்லை, சட்டத்தரணி லால் விஜயகாந்த் சுட்டிக்காட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. லால் விஜயநாயக்க சுட்டிக்காட்டியிருக்கிறார் அந்த விடயங்களை. அதே நேரத்தில் முகநூலில் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து, 2 வருடத்துக்கு முன்னர் நடந்த விடயத்துக்கு வாக்குமூலம் பெற்றிருக்கிறது TID. எனவே ஃபைல்களை மூடுவதற்கு அல்லது கோப்புகளை சரி செய்து அதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சில விசாரணைகள் அவசியமாக இருக்கலாம். எனவே நல்ல மாதிரி நாங்கள் இந்த விடயத்தை அணுக வேண்டியதாகவும் இருக்கிறது. முதலை கடித்ததில் குடும்ப பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும் வவுனியா பகுதியிலே பதிவாகி இருக்கிறது. கிளிநொச்சியில் புதையல் தோண்டிய ஐவர் கைதாகி இருக்கிற விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. கோண்டாவிலில் வீட்டிலே மயக்கமுற்ற குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்ற செய்தியும் துயரங்களை ஏற்படுத்துகிறது. நிறைவேற்று அதிகார முறைமை தொடர்பான விடயங்கள் பத்திரிகைகளிலே தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அனலை தீவு மக்களினுடைய குறைகளை கேட்டறிந்த கடல் தொழில் அமைச்சர் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால் மாகாணத்துக்கு ஒரு CID பிரிவு ஜனவரி முதல் செயல்பாட்டுக்கு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மாகாணங்களிலே குற்றங்களை குறைக்க மாகாண அளவிலே ஒரு புதிய சிறப்பு குற்ற புலனாய்வு பிரிவு அமைக்கப்பட உள்ளது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒன்று என்கின்ற வகையிலே 9 போலீஸ் பிரிவுகளும் கொழும்பு குற்றப்பிரிவின் மாதிரி வடிவமைக்கும் அமைக்கப்பட்டு இந்த விடயங்கள் பாரிய குற்றங்கள் சிறு குற்றங்கள் என விசாரிப்பதற்குரிய பிரிவுகள் அமைக்கப்படும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே 4 நாள் காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்ற துயர சம்பவம் ஜாலில் பதிவாகி இருக்கிறது. பாடசாலை உபகரணங்களுடைய வரியை நீக்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை வைத்திருக்கிறது. முதலை தாக்கி பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கிறார். இது வவுனியா பாவற்குளம் பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. வடக்கில் ஒரு மாதத்திலே அரிசியினுடைய விலை குறையும் என்கின்ற ஒரு விடயத்தை அரிசி ஆலை உரிமையாளர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஃபேஸ்புக்கில் பிரபாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து, 2 வருடங்களின் பின்னர் CID விசாரணை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு வீதி விபத்தால் 2243 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே நாட்டிலே டெங்கு தீவிரம் தொற்று 47,599 பேராக பதிவாகி இருக்கிறது. உயிரிழப்பு 23 பதிவாகி இருக்கிறது. செல்ஃபி மோகத்தால் தாயும் மகளும் பலி என்கின்ற ஒரு தலைப்போடு அனுராதபுரம் புகையிரத நிலையத்துக்கு அருகிலே செல்ஃபி எடுக்க முயற்சித்த தாயும் மகளும் ரயில் மோதி பரிதாபமாக உயிரிழந்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து முறைகேடா அலையுங்கள் 1997 1997 என்பது அந்த இலக்கம். இன்று முதல் விசேட சோதனை என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பேருந்துகளிலே பயணிக்கக்கூடியவர்கள் அந்த பேருந்து நடத்துனர்களோ அல்லது சாரதிகளோ அல்லது அந்த பேருந்திலே இருக்கக்கூடிய வேறு வகையிலான தொல்லைகளோ ஏதாவது இடம்பெறுமாக இருந்தால் உடனடியாக அந்த இலக்கத்துக்கு அழைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரிக்க பெரும் நத்தைகளை கட்டுப்படுத்தாவிட்டால் ஆபத்தென சூழலியலாளர் ஐங்கரநேசன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்திலே படுகாயமடைந்த மீனவர் கடற்படையினரால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. வீதியை புனரமைக்க கோரி வல்வையிலே உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. தமிழரசு கட்சியை பலவீனப்படுத்த கட்சிக்குள்ளும் வெளியிலும் இருப்பவர்களை கொண்டு பாரிய சதிவலை பின்னப்பட்டுள்ளது. எனவே அவ்வாறு பலவீனப்படுத்துபவருடைய யார் அந்த பலவீனப்படுத்துபவர்கள் என்பதை இனங்காண வேண்டிய தேவை அந்த கட்சிக்கு இருக்கிறது. எனவே அந்த கட்சி சார்ந்தும் நாளாந்தம் செய்திகளை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான விடயங்கள் தாண்டி அதிகாரங்களுக்காகவே அந்த கட்சி அதிக அளவிலே எப்பொழுது செயற்படுவதையும் தங்களுடைய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எட்கா ஒப்பந்த விவகாரத்திலே அரசிடம் வெளிப்படைத்தன்மை அறவே இல்லை என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் ஊடாக மீண்டெழுவோம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மனைவியை கூறிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு கணவன் தற்கொலை என்கின்ற விடயம் இந்தி பெத்த பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. சிரியாவை ஆப்கானாக மாற்றப் போவதில்லை, பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என விரும்புகிறேன் என குறிப்பிடப்பட்டு சிரியா சார்ந்த செய்தி ஒன்று தரப்பட்டிருக்கிறது. குவைத்தில் பிரதமர் மோடிக்கு வரலாறு காணாத வரவேற்பு என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி நிதியத்துக்கான கோரிக்கைகள் நிர்வாக முறைமைகளுக்கு அமையவே வழங்கப்பட்டிருப்பதான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் பிரதிநிதிகள் ஊடாக 2022ஆம் ஆண்டு தொடக்கம் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியிலே முன்வைக்கப்பட்ட சகல மருத்துவ உதவி கோரிக்கைகளும் நிர்வாக நடைமுறைகளுக்கு ஊடாகவே கையாளப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அந்த விடயம் பதிவாகி இருக்கிறது. விசேட அதிரடிப்படை திடீர் சுற்றி வளைப்பு, ஐஸ் போதைப் பொருட்கள் மூவர் அந்த பொருட்களோடு கைதாகி இருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்தில் ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் அறிவிப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. 4 நாள் காய்ச்சலால் குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே நாடு சரியான பொருளாதார திசையிலே பிரித்தானிய தூதுவர் இதற்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார். ஜனவரி 12 சீனாவுக்கு செல்கிறார் ஜனாதிபதி, ராஜதந்திர வரவேற்புக்கு பீஜிங்கிலே ஏற்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மணல் அகழ்வை கண்டித்து தென்மராட்சியிலே போராட்டம் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு கடற்கரையிலே மர்ம பொருளால் பதற்றம் என்கின்ற தலைப்போடு முல்லைத்தீவு கடற்கரையிலே மிதந்து வந்த மர்ம பொருளால் மீனவர்கள் அச்சமடைந்த சம்பவம் நேற்று பதிவாகி இருக்கிறது. முல்லைத்தீவு தீர்த்தக்கரை பகுதியிலே நேற்று இந்த விடயம் அவதானிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய அரசியலமைப்பு நிச்சயம் உருவாகும் என்று அரசாங்கம் உறுதியளித்திருக்கிறது. புகைப்படம் எடுக்க முற்பட்ட தாய் மற்றும் மகள் ரயில் மோதி பலி, அனுராதபுரத்திலே துயரம் என்கின்ற செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. பிரபாகரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து, வவுனியாவிலே டிஐடியினர் விசாரணை என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது.
சட்டத்தின் ஆட்சியையும் கௌரவத்தையும் மீட்டெடுக்க சீர்திருத்தங்கள் அவசியமாகும். மனித உரிமை ஆணைக்குழு இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து உட்பக்க செய்திகளிலே வடக்கில் ஒரு மாதத்துக்குள்ளே அரிசி விலை குறைவடையும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரிசி ஆலைகளுடைய உரிமையாளர்கள் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் EPDPயின் அரசியல் செயற்பாடுகளை வலுப்படுத்த வன்னியிலே புதிய கட்டமைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பலருக்கு 300 கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நிதியானது எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்கின்ற விடயங்களுக்கும் அந்த நிதியம் பதில் சொல்ல வேண்டியதாக கடப்பாடோடு இருக்கிறது. அதே நேரத்திலே 30 மில்லியன் 40 மில்லியன் என்கின்ற கணக்கிலே அந்த பணங்கள் அதிகளவானவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் மக்களினுடைய வரிப்பணம் என்பதை எண்ணாமலே இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2 பிள்ளைகளுடைய தந்தை கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியும் பதிவாகி இருக்கிறது. இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தம் அரசிடம் வெளிப்படையில்லை, பொதுஜன பெரமுன குற்றம் சாட்டியிருக்கிறது. எங்களை இலங்கைக்கு அழைக்க உதவுங்கள், ரஷ்ய போரிலே ஈடுபடுத்தப்பட்ட tamil இளைஞர்கள் கோரிக்கை என்கின்ற விடயம். அதே நேரத்திலே ஜனாதிபதி நிதிய நடைமுறையின்படியே கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். அமைச்சர்களின் கல்வி தகுதியை பாராளுமன்றத்தில் சமர்ப்பியுங்கள், அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சி சவால் என்கின்ற விடயங்கள். அதே நேரத்தில் பொருளாதார முறைமையை வழிநடத்த சிறந்த பொருளாதார கொள்கை தேவை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்தவித அடிப்படை வசதிகளுமின்றி அவதிப்படுகின்ற ரோஹிங்கிய அகதிகள் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ரிஷாட் பதுதீன் எம்பி இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே அரபு நாடுகள் இதற்கு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கும், நிச்சயமாக அங்கே அந்த மக்களுக்கு தேவையான விடயங்கள் செய்யப்படும் என்கின்ற நம்பிக்கைகள் இருக்கிறது. மனநலனுக்கு தியானம் செய்ய சிறந்த கருவி உலக தியான தினத்தை முன்னிட்டு ஐநாவிலே ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் உரை என்கின்ற ஒரு தலைப்போடு செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஆற்றில் படகு கவிழ்ந்து விபத்து, 38 பேர் மரணம், 100 பேர் மாயம் என்கின்ற ஒரு விடயம் புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. இது ஆற்றிலே படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவமாக இருக்கிறது. இந்த விடயம் இடம்பெற்றிருப்பது மத்திய ஆப்பிரிக்காவிலே அமைந்திருக்கின்ற ஹொங்கோ என்கின்ற நாட்டிலேயே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏமனிலே கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அந்த செய்தியே அவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. நாளாந்த முதியன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகள் உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோன் கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.